இன்னைக்கு sivakarthikeyan பார்த்தீங்கன்னா டாப் 10 ஹீரோல, ஏன் டாப் 5 ஹீரோல கூட ஒருத்தராக இருக்கார் அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை மிக குறைந்த வயதிலேயே அடைந்து விட்டார் அப்படிங்கிறதா உண்மை. தமிழ் சினிமாவில் 2012 வருடம் மெரினா படத்தின் மூலம் நடிகனா அறிமுகமான நம்ம sivakarthikeyan இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய உயர்த்தல் இருக்கிறது ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த அசுர வளர்ச்சிக்கு மிக முக்கிய காரணமாக, மூல காரணமாக மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருந்தவர் தான் இசை அமைப்பாளர் d imman அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் தான் சிவகார்த்திகேயனுக்கு மனங்கொத்தி பறவை வாய்ப்பு வாங்கி தந்ததா தகவல்லாம் வருது. அவரே தான் அவருக்கு வருத்தப்படாத வாலிபர் சங்க படத்தோட வாய்ப்பையும் வாங்கி தந்தார் அப்படிங்கிற பேச்செல்லாம் உழவிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அந்த மனங்கொத்தி பறவையாகட்டும், ஏன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா இந்த படங்களுக்கு நம்ம இமான் போட்ட சாங்ஸ் தான் சிவகார்த்திகேயனை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தது. அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு இமானோட சாங்ஸும் மிக முக்கிய காரணம். ஆனால் காலம் எவ்வளவு கொடியது என்பதை வந்து நமக்கு உணர்த்திருச்சு. சிவகார்த்திகேயனுக்கும் இமானுக்கும் ரொம்ப தப்பான ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடு ஏற்பட்டு அண்ணன் தம்பியாக இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சே போயிட்டாங்க. sivakarthikeyan தனக்கு துரோகம் இழைத்து விட்டார், தன் குடும்பத்தையே வந்து நாசமாக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி இமான் அவர்கள் பேட்டிலாம் கொடுத்தாரு. பரபரப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. எல்லாருமே இமானுக்கு வந்து ரொம்ப ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ பரவசத்தில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சாங்க, சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம இமான் அவர்கள் சொல்லிய ஒரு மேட்டர் எல்லாத்தையும் யோசிக்க வச்சிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட ஃபோன் பாஸ்வேர்டு கூட என் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என் ஃபோனில் என்ன வேணாலும் யார் வேணாலும் பார்க்கலாம். நான் மது குடிக்க மாட்டேன், புகை பிடிக்க மாட்டேன், இது எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனால் மற்றவங்க சொல்லாத ஒன்றையும் நான் சொல்கிறேன், எனக்கு பெண்கள் கூட தவறான பழக்கம் இல்லைங்க. மேலும் நான் படுத்த உடனே நிம்மதியாக தூங்கிடுவேன். காரணம், நான் அவ்வளவு சுத்தமாக இருக்கேன். கோடீஸ்வரனாக வாழ்ந்தாலும் படுத்தவுடன் தூக்கம் பலருக்கு கிடைக்காது, அது எனக்கு கிடைக்குது. அது காரணம் என்னுடைய நல்ல மனசால கிடைச்சிருக்கு, இதுவே எனக்கு போதும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வார்த்தைகள் தான் எல்லாரையும் யோசிக்க வச்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து நான் சரக்கு படிக்க கண்டிப்பாக ஈஸியாலாம் சொல்லுவாங்க, நான் சரக்கு அடிக்க மாட்டேங்க, தம் அடிக்க மாட்டேங்க அப்படின்னு. ஆனால் இந்த பெண்கள் விஷயம் அப்படிங்கும்போது அப்படியே லைட்டாக ஜெர்க் அடிப்பாங்க, பின்வாங்குவாங்க, அதில் வீக்காக இருப்பாங்க. ஆனால் இமான் அவர்கள் அதையும் போட்டு உடச்சிட்டாரு. எனக்கு இந்த 3 கெட்ட பழக்கமே கிடையாதுங்க, நான் நிம்மதியாக தூங்கிடுவேன் அப்படின்னு. பட் சிவகார்த்திகேயனை ஒரு என்ன சொல்கிறது, மறைமுகமாக தாக்குறாரோ அப்படிங்கிற அளவுக்கு தான் இமானோட பேச்சு இருக்குன்னு ரசிகர்களும் சொல்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.